திங்கிறதுக்கு தான்.
யோ, துன்றதுக்கா? அந்த தங்க மீன் வேற மீனியா? இது அக்கா மீன் ஆசையா வளர்க்கறது, வெட்டுறதுக்கு இல்ல. தெரியுதா? நீ அடுத்த காலி பண்ணு.
ஆ, இங்கதான். ஆ, டிரைவர் கோழி வாங்கிட்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ண.
நான் வெயிட் பண்றேன், நீ கோழியை கரெக்டா வெயிட் போட்டு வாங்கிட்டு வாடா.
<laughs> நான் எத்தனை வருஷமா சமையல் பண்றேன், நான் பார்க்காத கோழியா?
ஆ, நீ பார்க்காத கோழியா? நீயே ஒரு கோழி பைய.
இந்தாப்பா கால் கிலோ அரை கிலோ ஒத்துங்க. இந்தா ரெண்டு கிலோ ஒரே கோழி.
அட்டாடாடாடா, இந்த மாதிரி வந்தா பரவாயில்லையே, எல்லாம் சில்லறை காசால வருது. யோ, நீ இத பாத்துக்கியா, கிலோ கணக்குல வந்திருக்குது. ஒரே கோழி, ஆ ஒரே கோழி ரெண்டு கிலோ. ஆ ரெண்டு கிலோ. ஆ கொஞ்சம் குறைத
ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நிறுத்து தாயா போடுறேன்.
அது இல்லையா, ஒரே கோழி ரெண்டு கிலோ போட சொன்னா நீ என்ன துண்டு துக்குடையெல்லாம் போடுற?
ஆ இதுல ஒன்றரை கிலோ தான் இருக்கான், இன்னொரு அரை கிலோ போட தேல.
இந்த டுமுக்கா கொடுக்கறது டம்கா கொடுக்கறது என்கிட்ட வேணாம். ஒரே கோழி ரெண்டு கிலோ போடு, இல்லாட்ட வேற கடையை பாத்துக்கிறேன்.
ஐயோ இரு இரு காலங்காத்தால வந்துட்டு போனி பண்ணாத போறீங்க. உனக்கு என்ன இப்ப ஒரே கோழி ரெண்டு கிலோல போகணும், அவ்வளவுதானே? பார்த்தா கோயா மாதிரி தான் இருக்கிறான். பாத்தியா, கரெக்டா ரெண்டு கிலோ போதுமா?
நிறுத்துப்பா. ஒரே கோழி ரெண்டு கிலோ கேட்டா நீ ரெண்டு கோழியை போட்டு ரெண்டு கிலோ காமிக்கிறிய.
நாயா அடம் பூச்சிக்கின்னு, இது ரெண்டும் ஒரு கோழி தான்யா.
வடிவேலு, எங்க ஊர்லயே அதிகமா படிச்சது நான் தான். மூணாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். என்னை அவ்வளவு சுலபமா ஏமாத்த முடியாது.
கொஞ்சம் கஷ்டப்பட்டா ஏமாத்தலான்றியா? அதை பாரியா, இந்த ரெண்டு கோழியும் ஒண்ணுதான்.
அது எப்படி?
நான் புரியாத பேசினேன். இந்த கோழி பெருசாரு சொல்ல உரிச்சது, அதே கோழியை சின்ன வயசுல புடிச்சு உரிச்சது. இது ரெண்டு ஒண்ணு தானே?
ஓஹோ அப்படியா? ஏப்பா இத முதவே சொல்லக்கூடாதா? நானா இருக்க கண்டு புரிஞ்சுக்கிட்டேன். இதே ஒரு மாங்காய் மடையா இருந்தா விசாரிக்காம கொள்ளாம வாங்கிட்டு போயிருப்பான்ல. வியாபாரத்தெல்லாம் ஒரு டெக்னிக் வேணுப்பா. வெட்டவனா நானே வெட்டிக்கிறேன்.
அப்படியா?
ஆ
இந்தா. ம் ஆ
போடு. எவ்வளவு பருவா?
முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஒரு எண்பது பா.
ஆ இந்தா.
ஆ குட இந்தா
எதனா சில்லற கூட்டு.
ஆ
டொக்கியா,
மூளை வேணுமா?
ஆ வா போலாம்.
என்னடா ஐயா சொன்ன மாதிரி ரெண்டு கிலோ கோழி வாங்கினியா இல்ல அதுலயும் கம்சன் அடிச்சிட்டியா?
கமிஷன் அடிக்கல. ரெண்டு கிலோ ஒரு கோழி.
டேய், என்ன என்ன குருடன்னு நினைச்சிட்டியா? இது எத்தனைடா?
ஒரு கோழி.
இது மொத்தம் டேய், இது எத்தனை கால்ரா?
ஒரு கோழி. ஒரு கோழி. ரெண்டு காலு.
இது மொத்தம் அடே, என்ன என்னடா குழப்பற நீ?
ரெண்டு காலு. ஒரு கோழிக்கு ரெண்டு காலு. அட வடிவேலு தாங்க சொன்னா.
வடிவேல் என்ன பெரிய கம்ப்யூட்டரா? வா நான் கேக்குறேன். இந்தப்பா கசாப்பு, ஒரு லூசு பையனை கோழி வாங்க அனுப்புனா நீ ஏமாத்துறதா? ரெண்டு கோழியை ஒரே கோழின்னு சொல்லி நீ எப்படி விற்கலாம்?
நீ என்ன படிச்சுக்கிற?
ஆ, கோழி வாங்குறதுக்கெல்லாம் டிகிரி முடிச்சுட்டு வருவாங்களா?
இல்லையா, அவர் மூணுனாரு, நீ என்ன படிச்சுக்கிற கேட்ட.
ஆ, ரெண்டு
ஆ அப்ப உனக்கு வேற மாதிரி சொல்லணும். பார், அங்க ஒரு சின்ன பையன் போட்டா இருக்குதா தெரியுதா? அது யாரு?
தெரியுது, தெரியலையே.
அது நான் தான் ஏழு வயசுல எடுத்தது. பக்கத்துல ஒரு ஆள் போட்டா இருக்குதா, அது யார் தெரியுதா?
அது நீதான்.
ஆ, தெரியுதா? இருபத்தி ஏழு வயசுல எடுத்தது. அது சின்ன வயசுல எடுத்த படம், இது இருபத்தி ஏழு வயசுல எடுத்த படம். அதே மாதிரி இந்த கோழி பெருசாரு சொல்ல உரிச்சது, அதே கோழி சின்னதாருக்கு சொல்ல உரிச்சது, அதே பெருசாருக்கு சொல்ல உரிச்சது இதே.
எப்படி எப்படி
இந்த கோழி சின்ன வயசுல உரிச்சது, அதே ரெண்டு ஒண்ணு தானே.
ஐயோ, ரொம்ப குழப்புறீங்களே ஐயா.
அத விவரமா சொல்றாருல.
ரத்தம் வேணுமாப்பா?
டேய் குச்சி கணக்கு தலையா, உனக்கு தாண்டா ரத்தம் இல்ல கசாப்பு, இவனுக்கு ரத்தம் ஏத்து.
டிரைவரு.
டேய் இப்ப நான் என்ன வண்டி ஓனர்னு சொன்னா இதான் சமயம் டிரைவர் டிரைவர் நக்கல் பண்றியா நீ?
சரி சரி வா, முட்டை கடைக்கு போலாம்.
எந்த குட்டை கடைக்கு நான் வரலடா. கோழி குழப்பமே என்னால தாங்க முடியல. இனி உன் கூட நான் வந்தா காரை எவனாவது மேல விட்டுருவேன். நீ தனியா போ, போடா.
ஜவுளி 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 ஜவுளி.
ஏ ஜவுளி, மூட்டை இறக்கி வையே. என்னென்ன இருக்கு?
சின்னாளப்பட்டி சேலை, ஜக்கம்பட்டி ஜாக்கெட்டு, பட்டுக்கோட்டை பாவாடை இருக்கு.
அது இருக்கட்டும், ஆம்பளைங்களுக்கு என்ன இருக்குன்னு கேட்டேன்.
நாலு முழம் எட்டு முழம் வேட்டி இருக்கு, சகலவிதமான சட்ட துணி இருக்கு, ஆண்டி வெட்டி அன்றாயிரம் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்?
என் ராசாவுக்கு வேட்டி கொடுங்க.
இந்தாமா, அருமையான வேட்டி.
எவ்வளவு?
இருபது ரூபா தான்.
இருபது ரூபாவா? என்கிட்ட பதினெட்டு ரூபா தானே இருக்கு. நாளைக்கு ரெண்டு ரூபா தாரேன்.
பேர் என்னம்மா?
ராமாயி.
ராமாயா. அடாடா, புருஷன் பேர் கேட்க மறந்துட்டேனே.
அவ புருஷன் பேரு பெருமாளு.
அவ என்ன வாங்கிட்டு போறா?
வேட்டி.
என்ன விலைக்கு?
இருபது ரூபாய்க்கு.
வேட்டி வாங்கிட்டு போறாளா? வெறும் சிரிக்கி. என் சிங்கத்துக்கு ஜிப்பா தைக்க முப்பது ரூபா தள்ளி சட்டை கொடுங்க.
இது ஜோரா இருக்கும்.
வெட்டுங்க. இந்த இருபத்தஞ்சு ரூபாய்.
பேர் என்னம்மா?
கண்ணம்மா.
புருஷன் பேரு?
அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் புருஷன் பேர் சொல்ல மாட்டேன்.
கவலைப்படாத, நான் சொல்றேன். இது பெருமாளோட ரெண்டாவது சம்சாரம்.
அவங்க ரெண்டு பேரும் என்ன வாங்கிட்டு போறாளுங்க?
ஒரு ஆளு வேட்டியும் ஒரு ஆள் சட்டை துணியும்.
என்ன வேலைக்கு?
வேட்டி இருபது ரூபா, சட்டை முப்பது ரூபா. அதுலயும் பாதி கடை.
அவளுங்க கிடக்குறாளுங்க பொச கட்ட சிரிக்கீங்க. எனக்கு கடன் எல்லாம் வேண்டாம். ஏன் துறைக்கு என்ன இல்லைன்னு எனக்கு தான் தெரியும். ரெண்டு அண்டர்வேர் கொடுங்க.
ஆண்டிப்பட்டி அன்றாயிரம் கொடுக்கட்டுமா?
ஏன் அலிநகர் அண்டர்வேர் கொடுக்க மாட்டீங்களா?
அள்ளிநகர் அன்றாயிரம் விலை ஜாஸ்தி, ரெண்டு அன்றாயிரம் நாற்பது ரூபா. எப்படி
கொடுங்க? ராயிரு கிழிஞ்சது, அப்புறம் பேசிக்கிறேன்.
இவ யாரவ இவ்வளவு கட்ட நேட்ட பேசுறா?
இது பெருமாளோட மூணாவது சம்சாரம்ப்பா.
யாருப்பா அந்த பெருமாள்?
அந்த பெருமாள் நான் தான். டேய், கொஞ்ச நேரம் தூங்க விட மாட்டீங்களே.
யோ சேலையா,
இது ஓஞ்சலையா? அப்புறம் பசி எரிஞ்சு பால் கொடுக்கறது நீ ஒருத்தி தான். உன்னை ஆயுசு பூரா மறக்க மாட்டேன். என்ன பாக்குற? கவலைப்படாத, இன்னைக்கு பருத்தி கொட்டை புண்ணாக்கு சேர்த்து போட்டுறேன். என்னைக்கு உன் பாலை குடிக்கணும் அன்னையில இருந்து நானும் உன்ன மாதிரி கருப்பாயிட்டேன்.
ஏண்டா பெருமாளே,
இங்க பாரு, இது யார்ட்டையாவது சொன்னா உனக்கு கொண்டு ஒண்ணு. முக்கியமா பண்ணையார் பொண்டாட்டி சரி கூட வாயாடி வாய் கிளிய முடிய பேசுவா.
என்ன அழகு, என்ன வாங்கிட்டு போற?
புது துணி வாங்கிட்டு போற.
இங்க காட்டு.
இந்தா
புது துணி வாங்கிட்டு போறியா? இரு இரு, அங்க போய் வேட்டு வைக்கிறேன். அம்மா பாலு.
என்னடா இம்பிட்ட நேரம்?
இந்தாங்க, நான் வர்றேன்.
டேய் ஏண்டா என்ன உரல தேஞ்சு ஓழக்கான கதையா வர வர பால் குறைஞ்சுக்கிட்டே வருது?
என்னது பால் குறையுதா? ஏன் பேச மாட்டீங்க? உங்களுக்கு என்ன சட்டி நிறைய சோறு இருக்கு, வயிறார போட்டு திங்கிறீங்க. அங்க மாட்டுக்கு வயிறு நினைஞ்சாவில்ல பால் செம்பு நிறைய.
சுத்த விவரம் கட்டவனா இருக்கிறியே, இருக்கிற புல்ல எடுத்து போடுறதுக்கு என்னடா?
புல்லா? இங்க வாங்க. தொழுவத்துல தொட்டு கூட ஒரு புல்லு இல்லாம தொடச்சு கிடக்கு. அவன் என்ன புல்லா போடுறா, புது ஜாயிண்ட்ல போட்டு அலையிறா.
அப்படியா? விலகு.
அம்மா இந்த வேகத்துல போறாங்க, இருந்தா நம்மளையும் ரொட்டி கட்டிடுவா. தாயம்மா, வீட்டுல யாரும் இல்லையா?
யாரும் இல்ல. என்ன விஷயம்?
இந்த மாமனுக்கு என்னைக்காவது உன் கையால சோறு போட்டிருக்கியா?
ஏன் ரொம்ப பசிக்குதா?
பசிக்க போய்த்தானே இங்க வந்திருக்கேன்.
சரி வா.
சரி, பருப்பு சாம்பாரா?
ஆமா, உனக்கு தான் மூணு பொண்டாட்டி இருக்குதே, ஏன் இப்படி சோத்து கலையிற?
இந்த நேரத்துல அவளுகளை பத்தி பேசாத. அவளுகெல்லாம் உன் கால் தூசிக்கு போற மாட்டாளுக.
ஏய் கையடியா.
சரி, குழம்பு ஊத்து. மூக்க பாரு, மைசூர் கம்பெனி கேக்கு மாதிரி.
தாயம்மா,
யாரு உங்க வீட்டுக்கு விருந்தாடி வந்திருக்காங்களா?
ஏண்டி தாயம்மா, உன் பொண்டாட்டி குரல் மாதிரி கேக்குதியா? எந்திரியா எந்திரியா, போய் பாத்ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கியா.
என் முன்னாடியா? ஐயோ, நான் எங்க போய் ஒளியறது?
போயா.
சரி சரி, பாத்ரூம் நாரு என்ன பண்றது?
ஏண்டி கூப்பிட கூப்பிட காது கேட்காம அப்படியே என்ன பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டுட்டு இருக்கேன்க்கா. கொஞ்சம் கலந்து வைப்பேன். இந்த பார், இப்ப வந்துடுறேன். ஏண்டி அடி எனக்கு தானே, நீ எப்படி அவசரப்படுற?
ஒண்ணும் இல்ல. ஐயோ,
ஐயோ ஐயோ ஐயோ.
போயா போயா போயாங்கிற.
சண்முகா ஞான பண்டிதா, ரெண்டு பொண்டாட்டிக்காரா எப்படா சமாளிக்கிற? நீ எப்படி சமாளிச்சா எனக்கு என்ன? தம்பி, பட்டு வேட்டி பட்டு சட்டை இருக்கா?
இல்லைங்க, உங்களுக்கு வேணா நாளைக்கு கொண்டு வருவா.
நான் பட்டு தான் கட்டுறது, உங்களுக்கு வேற வீண் சிரமம். தம்பி, இருக்கிறதுல நல்ல வேஷ்டியா ரெண்டு வேஷ்டியும் ரெண்டு சட்டைக்கு துணியும் எடுங்க. நல்ல நல்ல.
எப்பா
ஏடா உனக்கு இருக்கிற டவுசர் சட்டை பத்தாது?
இத பாரு, வாங்கி தரலன்னா எல்லாத்தையும் சொல்லிடுவேன்.
ஆமா, அவனுக்கு ரெண்டு டவுசர் ரெண்டு சட்டையும்
இந்த ஊர்லயே ஒழுங்கா வியாபாரம் வாங்குறது நீங்க ஒருத்தர் தாங்க. உங்களை பாக்குறப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எல்லாம் நம்மள மாதிரி இருப்பாங்களா? அஞ்சு வரலும் ஒரே மாதிரியா இருக்கு.
என்னங்க
என்ன சொன்னாங்க? சரி சரி, அவளுக்கு ஒரு மூணு புடவை எடுத்து வைங்க. சவுக்கு துணி வேணுமாப்ல?
அது இல்லாம எப்படிங்க? போங்க.
மூணு ஜாக்கெட் துணி எடுத்து வைங்க. கொண்டாங்க கொண்டாங்க.
இருவரது கேக்குது. எங்க ஆத்தா அவளுக்கு ஒரு நூல் சேலை எடுத்து வைங்க.
தாயை மதிச்சு சேலை வாங்கி தர்றீங்களே, உங்க மனசுக்கு நல்லா இருப்பீங்க.
உங்களுக்கு தெரியுது, மத்தவங்களுக்கு தெரியலையே. தம்பி, கணக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்க.
தம்பி சரியா கணக்கு பாத்துக்கப்பா, வியாபாரத்துல ரொம்ப கவனமா இருக்கணும்.
நான் நஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நீ நஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்றான். ஏன்னா அவன் மனசு ரொம்ப பெருசு.
அவங்கள பார்க்கும் போதே தெரியுது. மொத்தம் முன்னூத்தி எழுபது ரூபா ஆகுது. உங்க நல்ல குணத்துக்காக இருபது ரூபா குறைச்சிட்டேன். முன்னூத்தி ஐம்பதா கொடுங்க.
அது எதுக்குப்பா குறைச்ச? உனக்கு கிடைக்கிறது அவ்வளவுதானே கிடைக்கும்.
பரவாயில்லைங்க, உங்களை மாதிரி நாலு பேர் இருந்தா போதும், என் பொழப்பு தானா ஓடிடும்.
எவ்வளவு?
முன்னூத்தி ஐம்பது ரூபா.
கணக்கெல்லாம் சரியா பார்த்துச்சா முன்ன பின்ன ஆயிட போகுது. இப்படி இருக்கா? என்ன அப்படி பாக்குற? அறுவடை நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வாரத்துல மூட்டையெல்லாம் வீட்டுக்கு வந்துடும். அப்புறம் கணக்கை பைசா பண்ணிடலாம்.
என்னையா அது?
மணி ஆட்டின அடிக்கும், இது தெரியலையா உனக்கு? எருமை ஏனி புடுறா.
இதை ஏன் நடுவுல கட்டுற?
பின்ன உன் கழுத்துல கட்டிட்டு ஊரை பூரா சுத்தி வர்றதுக்கா? அடே மடையா, அம்மாவுக்கு அன்னைக்கு ஒரு நாள் நினப்பு வந்து நர்ஸ் வந்து நம்மளை கூட்டிட்டு போறதுக்குள்ள மறுபடியும் அம்மாவுக்கு நினப்பு போயிடல, அதுக்காகத்தான் இந்த மணி.
அடடாடாடா, கோயிலுக்கு போனா தான் கோமா போகும்னு கேள்விப்பட்டிருக்கேன். கோயில் மணியை கட்டினாலே கோமா போகும்னு நீ சொல்லித்தான் புரியுது.
மரமண்டையா, விவரமா சொல்றேன் கேளு.
வேலைக்கு சொல்லு.
இனிமே அம்மாவுக்கு நினப்பு வந்தா நர்ஸ் வர வேண்டியதில்லை, இந்த மணி அடிச்சா போதும்.
ஏயா, நரசு வந்து இந்த ஏணி மேல ஏறி மணி அடிக்கிறதுக்குள்ள மறுபடியும் அம்மா கோமா வந்துட்டா?
குண்டக்க மண்டக்க கேட்டீங்கன்னா மணியாலே அடிச்சு போடுவேன். அடே, நர்ஸ் ரூம்ல இதே மாதிரி ஒரு கயிறு தொங்கிட்டு இருக்கேன். அங்க கயித்தை புடிச்சு இழுத்தாங்கன்னா இங்க மணி அடிக்கும். டேய், எதுக்கு நீ செத்த நாய் பல்ல காட்டுற மாதிரி சிரிக்கிற?
இல்ல, உன்னை வெறும் மடையன்னு தான் நினைச்சேன், இப்பதான் தெரியுது மாங்காய் மடையன்னு. ஏயா, ஒரு காளி பல்ல அடிச்சா ஓடியாந்துட மாட்டோமா? இதுக்கு அதுக்கு கயிறு மணி மட்டன்னுகிட்டு.
ஆஹா, நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது. உங்க ஒப்பன் கோத்தான் கொம்மா எல்லாம் லூசுன்னு. என்ன டேய், கரண்ட் ஆஃப் ஆயிட்டா காலிங் பெல் எப்படி அடிக்கும்?
ஏன் ஒரு தகர டப்பா வச்சு அடிக்க வேண்டியதானே?
தகர டப்பாவை தட்டுறதா? அப்ப இந்த வீட்டை நீ என்னடா நினைச்சா?
ஐயோ டிரைவர் அடிக்க வரான்.
டேய்,
ஐயோ இங்க பாருங்க,
டேய் என்னடா இங்க கலாட்டா?
காரை கொஞ்சம் பார்த்து ஓட்டக்கூடாதுன்னு கேட்டேன். முதலாளிய கொல்லாம விட்டனே, அது வரைக்கும் சந்தோஷப்படுறேன்னு அடிக்க வராங்க.
டேய் கோவிந்தா, அவன் சொல்ற நியாயம் தானடா?
அதானே, எங்க அம்மா கோமா வந்ததுக்கு காரணமே நீதான்.
என்னங்க அங்க எங்க சுத்தி ஏன் அடிமடியில கைய வைக்கிறீங்க?
ஆமா, நீ ஜாக்கிரதா கார் ஓட்டிருந்தா இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்குமா?
லைசன்ஸ் அப்படின்னு துரத்தி விடுங்க.
அடிங்க பழகிட்டு போறவன.
டேய் போடா வெளியே.
என்னைய முறைக்கிற? போட விட்டு விட்டு.
நீங்க ஒண்ணு போக சொல்ல வேண்டியதில்லை, முதலாளி சொல்லட்டும். முதலாளி முதலாளி, உங்க பிள்ளைங்க என்ன வீட்டை விட்டு போன்னு சொல்றாங்க. நீங்க சொல்லுங்க முதலாளி, நான் போயிடுறேன்.
யோ, அவர் என்ன சொல்றது? நீ என்ன ஒரு செல்ல பிள்ளையா? அவர் சொந்த பிள்ளை. நான் சொல்றேன், போடா வெளியில.
டேய் அது அது அங்கங்க தான்டா இருக்கணும். அது தெரியாம உனக்கு இவ்வளவு இடம் கொடுத்தாரே, இவரை சொல்லணும். போடா வெளியே, போடா வெளியே, போடா வெளியேனா.
வேகமா தள்ளுங்க. போயா போயா.
போடா.
போடா போடா.
போடா முதல்ல.
அட போயா, நிறுத்துங்கப்பா. என்ன போ போன்னு சொல்றீங்களே, வெளியில போனா பொழைக்க முடியாதா? கையில வித்தை இருக்குப்பா.
உன் வித்தையெல்லாம் வேகாது. உன்னை நம்பி யார் கார் கொடுப்பா? கட்ட வண்டி இழுத்து பொழைச்சுக்க.
அது எவ்வளவோ மேல்ரா. நீ வெளியில போனா உன்னை சொறி நாய் கூட திரும்பி பார்க்காது.
டேய்
போடா.
அப்பா, அப்பப்பா, அபூர்வ சகோதரர்களே, நான் போறதுக்கு முன்னால உங்க அப்பா கிட்ட சில கணக்கு வழக்கெல்லாம் பேசணும். அதை நான் பேசிட்டு வந்துடுறேன். முதலாளி, தேஞ்சு போன ஸ்டெப்னி கூட டிக்கில வச்சுக்கிறோம். இந்த வீட்டுக்காக உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சு போயிருக்கேன். உங்களுக்கு பிறந்த ரெண்டு பிள்ளைகளும் என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுது. போறேன். நான் போனா வாய் சும்மா இருக்காது. கார் கவுந்தது மட்டும் சொல்ல முடியுமா? அதுக்குண்டான காரணத்தையும் சொல்ல முடியும். இந்த ரெண்டுல ஒரு மேட்டரையும் சொல்ல முடியும். அதனால போக போறது உங்க மான மரியாதையும் தான். எனக்கு ஒண்ணு இல்ல. நான் போறேன், வர்றேன்.
டேய் கோவிந்தா, கோவிந்தா, நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போக கூடாது.
என்ன?
பேசாம பின்னால வா.
ம் சிலுக்கு சிலுக்கு சிங்காரி
அப்பா
அப்பா, என்னப்பா
சரசம் என்ன?
என்னப்பா இதெல்லாம்?
இதெல்லாம்?
ஏய், அப்பா அப்பான்னு எரிச்சலை கலப்பாதீங்கடா. கோவிந்தனை வேலைக்கு சேர்த்தது யார் தெரியுமா? உங்க அம்மா. இப்ப நாம அனுப்புறது தப்பு. பேசா உள்ள போங்க.
டேய் அடுப்படி வடாங்க. இந்த வீட்டுல எனக்கு இருக்கிற மரியாதையை கவனிச்சியாடா?
ம்,
இனிமே நீ கோவிந்தான்னு கூப்பிடப்படாது.
கூப்பிடணும்னு ஆசை வந்தா
சொம்புக்கு நாமத்தை போட்டுட்டு தெருவில் உருண்டுட்டே கூப்பிடுறா. அண்ணேன்னு தான் கூப்பிடணும். ஆ அப்படி
கோவிந்தரேன்.
கட் பண்றா கோவிந்தாவை. என்ன மொட்டையா அண்ணேன்னு கூப்பிடுறா.
என்ன
ஆ போய் ஒரு ஆப்பிள் ஜூஸ் கொண்டா.
அண்ணன் காமெடிக்குன்னா ஆப்பிள் ஜூஸ்.
யாரா யாரா இந்தாங்க.
அண்ணனுக்கு ஆப்பிள் ஜூஸ்னு சொன்னேன்.
ஏண்டா ஒரு சட்டையை தேய்க்கிறதுக்கு இவ்வளவு நேரமா?
சட்டையா இது? சர்க்கஸ் கூடார மாட்டு இருக்குது. நாலா பக்கம் உள்ள பூந்து தேய்க்க வேண்டாம்.
கொண்டா, பெரிய சட்டையை தேய்க்கிறான். நான் தேய்க்கிறது. ஐயோ, என்னடா இது? சட்டையில ஓம் படம் தெரியுது.
இங்கிருந்து பார்த்தா உங்க படம் தெரியுது.
ஐயோ,
Glad to meet you. சம்பளம் எப்ப கொடுக்குறீங்க?
விடுறா கைய. நீ செஞ்ச வேலைக்கு சம்பளம் வேறயா? ஏண்டா இப்பதான் ஒரு புதுசா ஒரு சிலி சட்டையை தச்சு பொட்டி போட்டு வாடான்னா இவ்வளவு பெரிய ஓட்டையை போட்டு வந்து நிக்கிறியே, உன்னை என்ன சொல்றது?
ஓட்டை நானா போட்டேன். இஸ்திரி பாட்டவன போய் கேளுங்க.
ஏய் டேய், இஸ்திரி போட்டி நிறுத்துறா.
டேய், இது என்ன சட்டையா பயாஸ்கோப் காட்டுற கண்ணாடியாடா?
அயோக்கிய பயல.
யோ, வாய்க்கு வந்தபடி பேசாத. குடிச்சிருக்கிறியா?
பல்ல கழட்டி போடுவேன். நீ குடிச்சிட்டு நான் குடிச்சிட்டேன்னு சொல்றியாடா? ஏன்டா சட்டையில ஓட்ட போட்ட?
இந்தா, என் தொழிலை பத்தி பேசாத. என்னை பத்தி ஆயிரம் கேவலமா பேசு, மூஞ்சில காரி தூப்பு.
நாயே நாயே நாயே, எச்சு பொறுக்கி எச்சு பொறுக்கி, பரதேசி பண்ணாட
<laughs> இது சரி, ஆனா என் தொழிலை மட்டும் கேவலமா பேசாத. இது வரைக்கும் நான் எல்லா மாதிரி துணியும் இஸ்திரி போட்டிருக்கிறேன். டெரி காட்டனு, டெர்லின்னு, உள்ளி உள்ளி.
சொல்லி சொல்லி தடி போடுவேன். இதெல்லாம் என்கிட்ட சொல்ற?
இது வரைக்கும் யாருக்கிட்ட இருந்தும் கம்ப்ளைண்ட் கிடையாதியா. நீ ஓட்ட சட்டைய குடிச்ச விட்டு என்ன வம்பு கிழக்குற.
டேய், குடிச்சிட்டு பொட்டிய போட்டு என் சட்டையை ஓட்டையை போட்டதும் இல்லாம பேச்சு வேற. அயோக்கிய பயல.
போடா புடலங்கா பையில.
என் வண்டி போச்சே, என் தொழில் போச்சே, என் வண்டி. ஐயோ ஐயோ, என் வண்டி அக்கு வேற ஆணி வேற கழட்டி போட்டானுங்களே. அட பாவிங்களா, நீங்க நல்லா இருப்பீங்களா? வடிவேலு, வடிவேலு.
ஏய், ஆறாவன் வண்டியை ஓடிச்சது வெளியே வாடா சோமாரி.
கேப் மாறி
மல்லு மாறிய
கருமாரி.
டேய், அது சாமி பர்றா முச்சமிக்கு செய்யறது செஞ்சுட்டு உள்ள உக்காந்து நிக்கிறியா? வெளியே வாயா.
வாயா வெளிய.
வாயா
அந்த நானு
ம்,
வெளிய வாடா.
ஏய் கம்முனு கடுறா, பூச்சி நச்சு முச்சிட போறாங்க. என்னைய மாதிரி பாடியா இருந்தாலும் பரவாயில்ல.
ஏய் கவனக்காரா. ஏய் ஏய்,
ஏய், யாரா நீ?
இவன் தாங்க கசாப்பு வள்ளிக்குப்பம் வடிவேலு.
பயங்கரமானவன்.
அது சரி, வீட்டுக்குள்ள ஏன் வந்து கத்துற?
வெளியே வந்து கத்துனா கேட்காத. அதான் யோ, சோறு போடுற லட்சுமி அத்தை எட்டி வச்சு படாத இடத்துல பட்டு ஒஞ்சி போச்சு.
விஷயம் என்ன?
அதே
எந்த லட்சுமி?
இவர் தள்ளின்னு போய் தேய்க்கிற லட்சுமி இஸ்திரி பொட்டி வண்டி அத்தை உடச்சிட்டியே, ஒரு ஆயிரம் ரூபாய் கூட நாங்க தகராறு இல்லாத போடுறோம்.
முதலாளி அவன் காசு கேட்கறான், ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து துரத்துங்க.
அடச்சே, அறிவேட்டவன, ஆயிரம் ரெண்டாயிரங்கிறது உனக்கு சாதாரணமா இருக்கா? இந்த கீழே இறங்கி வர்றேன்.
இந்தப்பா பணம் கொண்டு வந்து கொடுப்பாரு, கார் கண்ணாடி கண்ணாடி உடைச்சிடாதீங்க.
ஆ வாங்க வாங்க வாங்க, கப்புன்னு பணத்தை எடுத்து கொடுத்தீங்கன்னா போடலாம், வேலை நிறைய இருக்குதுங்க.
யோ, உன் ஆளு செஞ்ச வேலைக்கு அவன்ல எனக்கு கொடுக்கணும், என்னமோ நான் கொடுக்கணும்ன்றிய. எல்லாரும் வெளியில போங்க.
முதலாளி என்னங்க நீங்க பணம் கொடுப்பீங்க நம்பி நான் சொல்லிட்டேன். கையில கட்ட வச்சிருக்கான், பட்டுன்னு கண்ணாடி உடைச்சிட்டான்னா
ஐயோ,
ஐயோ, கண்ணாடி எல்லாம் உடைச்சிட்டான். நீ போற போக பார்த்தா ஹெட்லைட்டே கை போல் இருக்க, கை வச்சிட்டியா நீ?
இருடா.
பேக் கண்ணாடி உடைச்சிட்டான்.
டேய் டேய்
முதலாளி அது ஹெட்லைட்டு.
டேய்
ஐயோ,
நிறுத்துடா.
நீ துட்டு தரா கண்டே உன் வண்டியில தொண்டி அம்பாசிடர் வண்டி அடிக்குது பார் நொண்டி.
அடாடாடாடாடா, என்ன ரைம், எங்க இருந்து என்னத்த வருது இதெல்லாம்?
வாயில இருந்தாடா ஒட்டின்னு போடா பேமானே, ஒட்டின்னு போடா. டேய்
போங்கடா.
போங்கடா, ஓட்டிட்டு போ.
இதெல்லாம் ஒரு டயர்னு உருட்டிட்டு போறானுங்க பாரு.
ஐயோ,
இப்ப திருப்தியா உங்களுக்கு? போங்கடா. என்ன முதலாளி காரை அநியாயத்துக்கு உடைச்சிட்டு போயிட்டானுங்க.
அடச்சே, ஒவ்வொன்னா சொல்லி அவங்கள உடைக்க வச்சுவிட்டு இப்ப நியாயம் பேசுறான். நியாயம். அடுத்த மாசத்துல இருந்து ஒண்ணு சம்பளமே கிடையாது.
இந்த மாசமே எனக்கு சம்பளம் வேண்டாம், அதான் காரே இல்லையா, அப்புறம் எதுக்கு சம்பளம்?
ஏன் முதலாளி, காரையிலே நீ எப்படி போவீங்க? என்னது?
இப்படியா போறோம்.
குதிரை வண்டிதான்.
ஆஹா,
ஐயா லாட்டரி சீட்டு வாங்கிக்கோங்க ஐயா.
என்ன ஐயா என்னடா உங்களோட ரோதனையா போச்சு. உள்ள நுழையும் போதே செருப்புக்கு சீட்டு, கோயிலுக்குள்ள போனா அர்ச்சனை சீட்டு, சாமியை பார்க்கணும்னா ஸ்பெஷல் சீட்டு, கோவிலுக்கு பின்னால ஒரு கும்பல் மூணு சீட்டு, வெளியே வந்தா லாட்டரி சீட்டு, ஊருக்குள்ள போனா கண்ட பயெல்லாம் எம்எல்ஏ சீட்டு. என்னடா ஒரே சீட்டு மயமா போச்சு.
ஐயா ஒரே ஒரு சீட்டை மட்டும் வாங்கிக்கோங்க, நான் திரும்ப தாம்பரம் போகணும்.
ஏண்டா நாயே, உன்னை நான் தாம்பரத்துல இருந்து தந்தி கொடுத்தா வர வச்சேன். ஏன்டா ஊர் ஜனங்களை சோம்பேறி ஆக்குறீங்க? போடா.
ஐயோ ஐயோ.
ஓஹோ,
அண்ணே பிச்சை போடுங்க அண்ணே. ஐயா போடுங்க ஐயா.
எல்லாரும் தொண்டைகளையே கத்தி பிச்சை கேக்குறாங்கல்ல, உனக்கு என்ன ஒய்யாரம்? வாயை திறந்து கேட்க கூடாதா?
முடிஞ்சா போடு, இல்லைன்னா ஓடு.
ஓஹோ, இது கௌரவ பிச்சையா? இந்தா, நான் போட்டு நீ வாங்க வேண்டி இருக்கு. இதுதான் நேரங்கிறது. ஏன் ஏன் நொய்யு நொய்யின்னு கத்துறீங்க? அந்த பெரியவர்கிட்ட இருபது ரூபா போட்டிருக்கேன், எல்லாரும் பிரிச்சு எடுத்துக்கங்க.
இருபது ரூபாயா? அவர் இருபது ரூபா கொடுத்தாமே, ஏன் பங்க குடியா?
ஏன் பக்கம் முடியா?
குடியா?
யோ, அவர் இருபது ரூபா கொடுக்கலையா, ஒரு ரூபா தான் கொடுத்தாரு.
அவர் தர்ம பிரபு, பொய் சொல்ல மாட்டாரு. எடியா காச? ஆமா, யார் நீ புதுசா இருக்க? எங்க யூனியன்ல மெம்பரா நீ?
யூனியனா? அது என்ன யூனியன்?
அகில உலக பிச்சைக்காரர்கள் யூனியன்.
இதுக்கு முன்னாடி நீ எங்க பிச்சை எடுத்த?
ஐயா, நான் உண்மையே சொல்லிடுறேன், நான் பிச்சைக்காரனே இல்ல, நான் ஒரு கோடீஸ்வரன்.
என்னையா பெரிய கோடீஸ்வரன்? எங்க தலைவரை விடவா? எங்கயா நம்ம தலைவர்?
தலைவர் பேங்க்ல பணத்தை டெபாசிட் பண்ண போயிருக்காரு. அத வராரு தலைவர்.
என்னப்பா அங்க கலாட்டா?
ஒரு நான் மெம்பர் நம்ம ஏரியாவுல வந்து பிச்சை எடுக்க வந்த என்னன்னு கல் தலைவா.
யாருப்பா நீ?
நான் ஒரு பணக்காரன். ஒரு பரிகாரத்துக்காக இந்த கோயில்ல வந்து பிச்சை எடுத்தேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. எப்ப நீ மெம்பர் கார்டு இல்லாம வந்து பிச்சை எடுத்தியோ மூணு நாள் கலெக்ஷன் பணத்தை கட்டிட்டு தான் போகணும்.
விடக்கூடாது, கட்டிட்டு தான் போகணும். கட்டிட்டு தான் போகணும், விட முடியாது, கட்டிட்டு போ.
நிறுத்துங்கய்யா. இதுக்கு முன்னால ஒரு பிச்சை எடுத்து பழக்கப்பட்டவர் இல்ல, வட்டிக்கு பணம் கொடுத்து தான் பழக்கப்பட்டவர். ஏதோ செய்த பாவத்தை கழுவுறதுக்காக கடவுளுக்கு கொஞ்சம் பணம் செலவு பண்ணுவார்.
அது போட்டுண்டா, அது என்னமோ மூணு நாள் கலெக்ஷன்றாரு, அது என்ன அமௌண்ட்?
என்ன இன்னைக்கு கிருத்திகை நாள், ஒரு ஐயாயிரம் ரூபாய் கேட்பாங்க, கொடுத்துருங்க.
ஏய், ஐயாயிரமா? அது நீ யார் சொல்றதுக்கு?
தலைவரே நீ சொல்லுப்பா.
ஆமாயா, ஐயாயிரம் தான்.
யோ பையே கொடுத்துரு.
இப்ப போய் எண்ணுவேன், நீ வேற. மூதேவி பணத்தை குடியா.